சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே திறக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் பணியகத்தின் திறப்பு நிகழ்வில் முன்னாள் அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களும், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் திரு மணிரத்னம் அவர்களும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் குணசேகரன் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சேகர் அவர்களும் பங்கேற்று இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். நாளை முதல் தொடர்ச்சியாக கிராமம் கிராமமாக சென்று தோழமை கட்சிகளின் பொறுப்பாளர்களோடு இணைந்து பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்க திட்டமிட்டிருக்கிறேன். ஒரு கட்சியின் தலைவர், அதே நேரத்தில் ஒரு தொகுதியின் வேட்பாளர் என்கிற நிலையில் தமிழ்நாடு முழுவதும் தோழமை கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்பினாலும், சிதம்பரம் தொகுதியிலே மிச்சமுள்ள நாட்களில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்களை சந்திக்க வேண்டிய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன். ஆகவே என்னால் பிற தொகுதிகளுக்கு சென்று பிரச்சாரம் செய்ய இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. அந்தந்த தொகுதிகளில் உள்ள என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள், தோழமை கட்சிகளின் முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு மிக தீவிரமாக பொறுப்புணர்வோடு வாக்கு சேகரிக்க வேண்டும், தேர்தல் பணிகளை ஆற்ற வேண்டும் என்று சிதம்பரத்திலிருந்து நான் அறைகூவல் விடுக்கிறேன், வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழகம் முழுவதும் மோடிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அலை வெளிப்படையாக வீசுகிறது. எந்த நிலையிலும் மோடி அவர்களின் ஆட்சி மீண்டும் மீண்டும் மத்தியில் அமைந்துவிடக் கூடாது, அதை முறியடித்தே ஆக வேண்டும் என்று மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து அகில இந்திய அளவில் தேர்தல் களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே குறிப்பாக பிற மாநிலங்களுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. மோடி அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமரவிடாமல் தடுக்கிற பொறுப்பு தமிழகத்திற்கு உண்டு. அதிலும் குறிப்பாக திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு உண்டு. மோடிக்கு எதிரான அலை வெளிப்படையாக வீசும் நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த அணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெறுவோம். மோடியை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து இறக்குவோம் என்பதை முன்கூட்டியே ஜனநாயக சக்திகளின் சார்பில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த அணிதான் வெற்றி பெறும்.
நான் திருமுருகன் வீட்டில் நேற்று நடந்த ரைடு பற்றி சொல்லுங்க. அதான் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இருந்தாலும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் பொருளாளர் திருமிகு துரைமுருகன் அவர்களின் இல்லத்திலே திடீரென வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தியிருப்பது வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாகத்தான் தெரிகிறது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. வருமான வரித்துறையினருக்கு எந்த நேரத்திலும் யார் இல்லத்திலும் யாருடைய அலுவலகத்திலும் சோதிக்க அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது என்றாலும் கூட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எதிர்கட்சியை சார்ந்த ஒரு தலைவரின் இல்லத்திலே இப்படி சோதனை என்கிற பெயரால் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியது கட்டாயமாக அரசியல் உள்நோக்கம் கொண்ட நடவடிக்கைதான்.
வருமான வரித்துறை சுதந்திரமாக இயங்க வேண்டும். மத்திய அரசின் அல்லது மாநில அரசின் கட்டுப்பாட்டிலே அவர்களின் விருப்பத்திற்கு இணங்க செயல்படுவது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, நாட்டுக்கு நல்லதல்ல. வருமான வரித்துறை சுதந்திரமாக இயங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அரியலூரில் ஹரியானாவில இருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்திருக்காரு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு காவலர்
அவர் ஏன் அப்படி நடந்து கொண்டார் என்று தெரியவில்லை. திடீரென காவலர்களின் கைகளில் இருந்த துப்பாக்கியை பிடுங்கி வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார். அது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதையும் தாண்டி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே அவர் தொடர்ந்து அந்த பணியிலே நீடிப்பது சரியா என்பதை அரசு அல்லது தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க வேண்டும்.
நான் ரிலீவ்
அவருக்கு பதிலாக அந்த இடத்திலே வேறு ஒருவரை
நான் ரிலீவ் பண்ணிட்டாங்க ரிலீவ் பண்ணிட்டாங்க காலையில.
அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் அவரை அங்கிருந்து அந்த பணியிலிருந்து வெளியேற்றியிருக்கிறார்கள் என்கிற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. ஒரு வகையில் இது ஆறுதல் அளிக்கிறது. ஆனாலும் அவர் அவ்வாறு நடந்து கொண்டதற்கான பின்னணியை கண்டறிய வேண்டும். அதை வெறுமன விட்டுவிடாமல், அலட்சியப்படுத்தாமல் அதற்கான காரணங்களை கண்டறிய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ஓகேண்ணா. ஆ அண்ணா நான் வந்து அண்ணா.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.